என்னை பெற்ற தாய்க்கும் என்னை வளர்த்த தமிழுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்தில் கையை வைக்கிற, கன்னத்தில் கையை வைக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இப்போ கன்னம்னா என்னங்க? கன்னம்னா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம முகத்தில் உள்ள கன்னம் இல்லைங்க. கன்னம்ன்றது அந்த காலத்தில் வந்து திருடர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கன்னக்கோல்னு சொல்லிட்டு ஒரு கருவியை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கருவியை எதற்கு பயன்படுத்துவாங்கன்னா, செவர்கள் இருக்குல்ல, செவர்களில் வந்து துளை போட்டு அது வட்ட வடிவில் துளை போடுமா. அந்த துளை வழியாக அவங்க என்ன செய்வாங்க, வீட்டுக்குள்ளே போய் பொருட்களை வந்து இதை களவாடிட்டு வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. இதை வந்து பார்த்த முன்னோர்கள்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோதான் பெரிய கஷ்டம் வந்தாலுமே நம்ம என்ன செய்யக்கூடாதான், கண்ணக்குன்ற மாதிரி அந்த ஒரு கருவியை எடுத்து திருடக்கூடாது, திருடி நம்ம வாழ்க்கையில் முன்னேறன்ற எண்ணம் வந்து வரக்கூடாது, நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலுமே நேர்மையாக இருந்து தான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி சொன்னது தான் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, கன்னத்தில் கப்பல் கவிந்த மாதிரி கன்னத்தில் கை வைக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். இனிமேயாவது நம்ம வந்து ஒவ்வொரு பழமொழியும் அதோட அர்த்தம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டேன் இல்லையா? என்ன கொஸ்டின் கேட்டேன்? கண்ணை பற்றி படிக்கும் பெயர் என்ன அப்படின்னு கேட்டேன்னா ஆப்தமாலஜி. இன்னைக்கு உங்களுக்கான ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்னா, அந்த காலத்தில் மனிதர் முதன் முதலில் மனிதர்கள் வந்து கடல் வழி போக்குவரத்துக்கு எதை, நீர்வழி போக்குவரத்திற்கு எதை பயன்படுத்தினாங்க அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கு வந்து பழங்கால தமிழர்கள் வந்து நிறைய பெயர்களை வந்து வச்சு அழைத்திருக்காங்க. அதில் உங்களுக்கு தெரிந்த பெயர்கள் ஏதாவது இரண்டு பெயர்களை வந்து கூறுங்க. இது வந்து என்னோட மூணாவது பழமொழின்னு நினைக்கிறேன். என்னைக்கு 50வது பழமொழி வருதோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு குவிஸ் மாதிரி கொஷின் கேட்டு வெற்றி பெறுபவர்களுக்கு நிச்சய பரிசு உண்டு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர்.